ஈரோட்டில் ஆசிரியர்களின் மாநிலம் தழுவிய மாபெரும் உண்ணாவிரதப் போராட்டம். தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக மாநிலம் தழுவிய மாபெரும் உண்ணாவிரதப் போராட்டம் Erode காளைமாட்டுச் சிலை அருகில் நடைபெற்று வருகிறது. தொடக்கப்பள்ளியில் பணிபுரியும் தொண்ணூறு சதவீதம் ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பாதிக்கக்கூடிய மாநில முன்னுரிமையை வலியுறுத்தும் அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூணை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். கடந்த பன்னிரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிட்டோஜாக் உயர்மட்ட குழுவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் வாய்மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வானொலி மற்றும் அச்சு ஊடகங்களில் வெளிவந்த EMIS உள்ளிட்ட பனிரெண்டு கோரிக்கைகளை எழுத்துப்பூர்வ ஆணையாக உடனடியாக அரசு வெளியிட வேண்டும் என கோரிக்கை வைத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஆசிரியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள்.